தேவர் மானங்கோலுங்க, தேவர் மானங்கோலுங்க
சிந்துன்னு காட்டு கிளி சிரிக்கும் பச்சை கிளி பாடி வந்தால் மேடையிலே ஆட்டமாட ஆட வந்த மேடையில பாட வந்த எல்லாம் அழவிட்டு ஓடிவிட்டார் கூட்டத்தோடு. சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்ல, அழுகிறேன் அழுகிறேன் அழுக வல்ல.
ஓடி வந்த மேடையில ஆட்டமாட வந்த மேடையில ஆட வந்த என்ன மட்டும் பந்தியில ஓடி விட்ட கூட்டத்தோடு.
சிரிப்பு வல்ல அழுகிறேன். அந்த துண்டு வரும் வேலையில சிரிங்க, அது சொல்லி வச்சார் வல்லு வரு சரிங்க. துண்டு வரும் வேலையில சிரிங்க என்று சொல்லி வச்சார் வள்ளுவர் சரிங்க. பாம்பு வந்து கடுக்கையில் பாழு உடல் துடிக்கையில் யார் பொங்கி வரும் சிரிப்பு, அங்க மேல்புறத்தில் இனிப்பு, கீழ்ப்புறத்தில் கசப்பு. பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு, அந்த பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு.
ஏ சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக.
வாதியாரு தூர வேஷக்காரனை விட்டு விட்டு அடிக்கிறாரு. அம்மா
மேரி கண்டா உம்மாளுக்கு மகன் பச்சா
ஓடு
போடு போடு என்ன
அப்பா அம்மா அப்பா அம்மா வீட்டுல இருக்காங்க, சாம்பார் தூக்கவே மாட்டேங்கிறாங்க. எனக்கு நல்லா தூக்கம்
எங்க எங்க இங்க வா. என்ன என்ன இங்க வாயா மோன.
தமிழ்
என்ன வாங்க?
தமிழ் ஓ ஏய், இவன் தமிழ்ல பாடினா தானே நம்மள அடிக்கிற பாட்டை.
ஏ தமிழ
இது பாட்டு அப்புறம் பாடு ஒண்ணுது அப்புறம் அப்புறம் அவசரம் அப்புறம் தமிழ்ல பாடினா தானே நம்ம அடிக்கிறோம். நம்ம பாட்டு ஹிந்தியில பாடுவோம். ஏய் Johnny Mary Johnny Mary Johnny Mary Johnny Mary Johnny Mary Johnny Mary
நாடு மாறி நாடு மாறி நாடு மாறி
Johnny Mary Johnny Mary Johnny Mary.
நாடு மாறி ஜாடு மாறி ஜாடி மாறி.
உதவாங்கிறதுக்கு போட்டி போடுறானு.
ஏரியில கட்ட வச்சு உம்மாளுக்கு புண்டா வச்சு
ஐயோ ஐயோ,
உம்மாளுக்கு. ஏ தமிழா
வந்தம்மா வாங்கணுமா போங்கடா உள்ள.
டேய் தமிழா என்ன மகாராஜா ஒரு டேய் என்ன நாடு இது?
ஓ வந்து இது தமிழ்நாடு.
தமிழ்நாட்டுல என்ன ஜானி மேரி ஜானி மேரி என்ன பாட்டு? தமிழ் பாட்டா?
ஓ, இது தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி பாடுறீங்களா?
ஆமா பாட்டு.
ஓ, இந்த
வாயப்பழம்
ஏங்க மகாராஜா
ஏய், இந்த பாட்டு தமிழ மாத்
பாட்டு ஓ, இப்ப ஹிந்தியில பாடுனது அதை டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழ்ல பாடணுமா?
மாத் மாத்
ஏ மேலே தப்பு கீழே தப்பு நல்லா தப்பு.
போடு. சப்பர சப்பர இரு.
ஆனா ரெண்டு பக்கம் ஆழி போன புள்ள தப்பு.
யாருக்கு சப்பர? யாருக்கு சப்பர? கோயிந்தா கோயிந்தா கோயிந்தா. எங்க சாப்பிடுறாங்க வா, எங்க சாப்பிடுறாங்க? மேல சாப்பிடுறோம்.
இதாயா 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 ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் இப்ப திருவிழா நடக்குது.
சப்பரத்துக்கு வந்து யோ ஆமா
காலையில ஐஸ்காரர் வருவாரு. ஏங்க ஐஸ்காரர் வருவாரு.
சொல்லு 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 சொல்லு.
மாட்டுக்கு சொம்பு எடுத்து கோபி முடிக்க போனா
இல்ல இல்ல இல்ல.
ஏங்க ஒரு ஐஸ் வாங்குறோம்.
ஓ ஓ
ஐஸ் முதல்ல எங்க புடிச்சுக்கிட்டு எங்க சாப்பிடுறோம்?
கீழே புடிச்சிட்டு மேல சாப்பிடுறோம்.
மேல சாப்பிடுறோம்.
ஆமா,
மேல ஆகி போச்சுன்னா
அதை திருப்பி அடியில சாப்பிடுறோம்.
கீழே அடியில சாப்பிடுறோம்.
ஓ
ரெண்டு பக்கமும் ஆகி போச்சுன்னா ஃபுல்லா சாப்பிடுறோம்.
குச்சி சாப்பிடுறோம்.
ரெண்டு பக்கம் கட்டி பிடிச்சி ஃபுல்லா சாப்பிடுறோம்.
தமிழ் தமிழ் அது எப்படி தெரியுமா?
அதுக்கு
நான் அதை சொன்னேங்க.
அது எப்படி தெரியுமா?
எப்படி?
கீழே சப்பு குஞ்சே சப்பு குஞ்சே சப்பு.
எங்க சாப்பிடுறாங்க? கொஞ்சம் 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 சாப்பிடுறோம்.
அந்த ஒண்ணு மட்டும் கீழே விழுந்துடணும்.
ஆ ஏய், குச்சி சாப்பிடறதுக்கா வந்து எனக்கு நான் சாப்பிட்ற வேலையா?
ஆ ஓ, அதான அவங்க இருக்கிறாங்க கன்னியாகுமரி.
நாகராஜ் என்ன ஆட்டமா பாத்துக்கிறேன்?
இப்ப சொல்லுங்க வசனம்.
நான் சாப்பிட்றதுக்கா வந்து
இரு சும்மா சொல்ல வரேன், அதை கேளுங்க.
என்னது என்னது ஆகாயிட்டு
அப்புறம் போயிட்டு அவன் நாளைக்கு சண்டை வாங்குவோம்.
தமிழ
ஓ, அவன் வரப்படுத்தி வச்சுக்கிறான்.
என்னமா பேசி பேசுற அந்த சாராயம் கொடுக்கலன்னா எப்படியா போய் என்ன எல்லாரையும் அப்ப அடிக்கும்.
ஏ தமிழ, என்ன மகாராஜா ரொம்ப புய்த்து புய்த்து புய்த்துறாரு.
லைட்டு மாத்தோன்னு.
பாடுறா குளிக்கிறாரா?
ஓடாது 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 ஓடாது.
என்ன ஓடாரு?
ஓ
என்ன?
ஏய் நாகராஜ, ஆகாயத்து மண்டு, ஆகாயத்து முண்டு மண்டு சொல்லு.
ஆகாயத்து மண்டை சுடுகாட்டு மண்டை போடா புண்டை.
ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ இரு. அத ஒழுங்கா சொல்லல, இன்னைக்கு மேலே அடிச்சுருவோம். ஆ ஆகாயத்து ஆகாயத்து முண்டு
ஆகாயத்து முண்டை சுடுகாட்டு மண்டை போடா புண்டை.
சுடுகாட்டு மண்டு. யார் புண்டை? யாரா புண்டை? யாரு?
மகாராஜா என்னங்க நம்ம ஜமாவில ஜாமா வைக்கணும்னா வசனம் கேட்கறதுலாம் வசனம் கேட்கறேன்.
ஓ ஆ ஐயா ஓ சரி, அடுத்தது ஒன்று அடிவா.
நான் ஒண்ணு சொல்றேங்க. ஆமா,
காட்டிலே மேயுது நரி.
அது நேத்து போட்டாங்க. நீ எங்க இருந்த?
மகாராஜா
கிருஷ்ணா சொல்லி அனுப்பு சொல்றது.
மகாராஜா நம்ம ஜமாவில இது ஜாமான் எடுத்து கொடுக்கணும்னு சொல்றதெல்லாம் நீங்க வசனம் கேக்குறீங்க. ஏன் விடி விடி உதவாங்க. நான் சொல்றது ஒரு வசனம் கேளுங்க.
சரி சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
திருவண்ணாமலை கோபுரத்தை
திருவண்ணாமலை
ஆய்வோடு
ஏன்டா லொல்லு லொல்லு லொல்லு.
எங்கெல்லாம் ஓடியாதான் கேட்கறாங்க.
என்னடா என்னடா?
எங்கெல்லாம் ஓடாதுன்னு ஏன் கேட்காது? எதுக்கு கேட்காத ஓடாது?
போ
மகாராஜா நல்ல இசையோடு சொல்லுங்க.
போ. சபா சபா சபா.
எப்படி தெரியுமா? திருவண்ணாமலை கோபுரத்தை.
அந்த மாதிரி ஈத்த மாதிரி சொல்லணுமா?
ஆமாங்க.
திருவண்ணாமலை கோபுரத்தை ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ.
நீங்க ஒண்ணு குழையா இருக்கீங்க.
தமிழே
என்னது?
ஓ ஓ
தமிழே, காலையில ஏன் சொன்ன இப்படி போவோம் ஒண்ணு.
ஆமா.
என்ன போகும்? என்ன போகும் செல்வா? என்ன போகும்?
அந்த ஒண்ணு கீழே வந்து
ஏங்க நல்லா டைட்லா சொல்லுங்க.
போ.
திருவண்ணாமலை கோபுரத்தை
திருவண்ணாமலை கோபுரத்தை
ஒரு நொடியில் சுற்றி வந்து
அதையும் சொல்லணுமா?
ஒரு நொடிக்குள் சுத்தி வந்தேன்.
எவன் சொல்லி ரொம்ப சுத்தல.
எவன் சுண்ணியம் எவா அதுக்கு
போறாங்க.
போட, அதுக்கு நான் கூட என்னமோ சொல்றான்னு பாக்குறேன்ப்பா.
அப்பா அம்மா ஆ வாங்க போ. அப்படி வரேன்.
ஏய் தம்பி, ஏய் தம்பி, அத்தையா, நீ எப்ப விட்டதவை?
சபை லட்சுமி லட்சுமி சபை.
ஏய் அந்த பையன்டு ஆயிரத்தி கண்டு சத்தா சாகர யாரா சாவு?
அப்பா
ஏய்
யாரா சாப்பிடுறாங்க?
ஏய் ஆடி மாதம் வரைக்கும் ஆடணும்டா.
வலிக்காதடா, வலிக்காதடா.
ஏண்டா முப்பது இருக்குதுடா.
ஊசி போடுங்க தமிழே, நான் போறேன் ஊசி.
நீங்க குடுக்குற காசு கொண்டு போய் ஓடிச்சு ஆஸ்பத்திரி தான்
ஏங்க ஏங்க அத நின்னுதான் ஓழாடு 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 எதுக்கு கத்தியாரு? எதுக்கு ஓழாடு கத்தியாரு?
போடு மேல முதுகு மேல அடி,
இந்த கட்டு இல்ல இல்ல
ஆமா ஆமா,
முதுகு மேல கொடுத்தா தான்
இந்த கட்டு கட்டுறது வரையடா என்னென்னமோ நினைவு தோணுது நம்மளுக்கு.
எதுக்கு ஓழாடு கத்தியாரு?
நான் இதை கட்டி கட்டிட்டு வந்து உனக்கு ஓடி ஆளி ஓடி ஆளியா இந்த பொட்டில உக்காந்து நீ பண்ற எல்லாரும் கொடுமை இது பாரு.
ஆமா, ஏன் எதுக்கு கத்தியாரு ஓழாடு? ஆமா, ஓழாடு ஏன் கத்தியாரு?
போட போட ஆ போதும் போதும்.
பொட்டிக்காரனே இருந்தா கூட பரவாயில்ல, மத்தலக்கார தாலி அறக்கிறதுக்கே அவனுக்கு ரத்த விடா பையன்.
ஆமா அதனால ஏய் அந்த மாதிரி அந்த
ஏய் அந்த மகியண்டு ஆயிரத்தி கண்டு சத்தா சாகரம் ஈரேழு பதினான்கு உலகத்துக்கு என்னை கண்டு மாத்திரத்து கைகட்டி வாழ்வதற்கு
சத்வா
மௌனம் அம்மா.
வலிக்குதாடா
என்ன தினமும் சூறாகம் விட்டு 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 ஆட்டுறீங்க?
தமிழே, நாமளாட கேட்கறோம்.
ஓ நாலுல இருந்து நான் கெட்டிக்காரங்க ஆட மாட்டேன்ப்பா.
அவன் அப்புறம் எவன் சொல்லி உங்க
அழகா ஒரு பாவாடை, ஒரு ஜாக்கெட்டு, ஒரு புறா, ஒரு புடவை, அழகா நான் ஒரு பொண்ணு இல்ல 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 இல்ல.
வாங்கிட்டா போதும். இல்ல இல்ல
ஒரு மணி நேரம் ஆச்சா போதும்.
கெட்டிக்கார ஆறு கூட ஊரா துணியும் ஊம்பலாம்.
ஆமா
டாய் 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 யாரு ஊராட்சி? நான் சும்மா தானே இருக்கிறேன். எங்க சொன்ன
போகல.
ஏய் அப்பேர் வட்டு இந்த ஈரேழு பதினான்கு லோகத்திற்கும் என்னை கண்ட மாத்திரத்து
ஆ ஆ உலகத்திற்கும் ஆஹா ஏ இல்லையா?
இன்னார் இது யார்?
ஆசாமி
ஆ சொல்லுங்க.
யார் உனக்கு விளக்கம்?
அத பரமசிவன் பாதத்தை ஏ பரமசிவன் பாதத்தை, ஏ பரமசிவன் பாதத்தை எங்கு மாறியா சீர, எங்கு மாறியா சீர.
மேவினே ஏய்
சக்கரா சூரனுக்கு மாமியார திட்டாதடி, மருமகளை திட்டாதடி, வாழ வந்த மருமகளே கேளடி. பெத்தத்தாய் போல மாமியா அவளை மதிக்கணும் நீயும் சாமியா. சரி கல்பனா பெத்தத்தாய் போல மாமியா அவளை மதிக்கணும் நீயும் சாமியா. பொண்ணு வக்கீல வீட்டு பொண்ணு போல குடும்பம் நடத்தும் மருமகளே, வாசலில தனிப்படாம தூங்குறாளே, காலையில எழுந்து விட்டு சுடு தண்ணியில் குடிச்சு விட்டு பேரளவில் போட்டு அவ மினுக்கிறாளே. குடும்பத்தை அம்மாதிட்டு பெக்கு மேல தூங்குற மாமியா இவ கேட்டு.
ஏய், என்னுடைய பேர் இருக்கிறதே பேரு சக்கராசூரர்.
நக்கராசுரன் நக்கராசுரன் பயத்துல உளறணும்.
என்னது? டாய்
தமிழ் எவ்வளவு கிளீனா சொல்றாரு பத்தியா?
ஆ
வார்த்தை. இவர்தான் நக்கராசூரன்.
ஏன்டா தூர நான்
ஓ
யார் டியூட்டி ஒரு ஹெல்ப்ஃபுல் பண்ணு.
சக்கரா சூரனா நக்கரா சட்டி போட்டுக்கிறியா?
நக்கராசூரன். ஏய், அதுதான் கஷ்டம்.
ஆ?
நேத்து சொன்ன இன்னும் ஜான் சொல்லியே.
சட்டி இல்ல. சரி இருக்கட்டும்.
ஏய் சக்கராசூரர், சக்கராசூரர்.
ஓ சக்கராசுரன். ஆஹா ஆஹா நாடு ஏய்
ஏய், என்னுடைய நாடு இருக்கிறதே நாடு, அது எப்பேற்பட்ட நாடு?
என்ன நாடு தெரியுமா?
ஏய், ஏழு கடல்ல தாண்டி இருக்கக்கூடிய திருப்பா கடலுக்கு பத்தியா
ஆஹா ஆஹா ஆமா
அந்த கடலில் இருக்கக்கூடிய
இருக்கக்கூடிய ஓ சாகரத்தீவு
சாகர தீவு.
ஓ, அது ஒரு தீவு.
எப்படி தீவு ஏழு கடலை தாண்டி
ஒரு சின்ன ஒரு பகுதி. ஆஹா தாண்டி
திருப்பா கடலில்
யாரு போனாலும் திரும்ப மாட்டாங்க.
கடலிலே.
அருகாமையில் இருக்கக்கூடிய,
ஆமா
ஒரு தீவாக விளங்கக்கூடிய சாகர தீவு.
ஆ, அதுதான் யார் வந்தாலும் திரும்ப மாட்டான். சாகர தீவு.
புரியுதா?
நம்ம இடத்துக்கு வந்து போவோம்.
இந்த சாகர தீவை சங்கத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய என்னுடைய நாமதேவோ சக்கராசுரர்.
ஆ முடியா? ஆ சூரன்.
ஏய், எனக்கு தினந்தோறும் என்ன வேலை தெரியுமா?
ஓ, என்னங்க
ஆ
என்ன வேலை?
மணி மணி ஆட்டுற வேலை
இவருக்கு தினந்தோறும் என்ன வேலைன்னா
இங்க இல்லவா?
ஆ சொல்லு.
ஆட்டமா போட்டு வர்றான் பாரு. தமிழ காலையில எழுந்திருப்பாரு, மணி அடிப்பாரு.
ஓ எழுந்திருப்பது. ஆமா,
என்ன ஐஸ் விற்கிற வேலையா, இல்ல மணி ஆட்டுற வேலையா, ஷோ பண்ற வேலையா?
அதேதான் மணி ஆட்டுற வேலை. மணி மணி ஆட்டுற வேலைங்க.
என்ன வேலைன்னு சொன்னா
ஓ
மணி ஆட்டுற வேலை.
சேவ் பண்ற வேலை சொல்லணும்.
இல்ல அது இல்லைங்க, இன்னொரு வேலை இருக்கா?
ஆ
என்ன வேலை?
இந்த பஞ்சு மிட்டாய் விற்கிற வேலை.
எல்லா எல்லாத்துக்கும் ஷேவிங் பண்றதுக்கு ஒன்னா வருது.
டிங்கு.
ஆ
ஆனா இவரு ஷேவிங் பண்ணும்போது பிளேட் போட்டு.
இத்தனைக்கும் ஓட்டம் இல்லாத மூஞ்சி.
ஆமா.
அப்படி இருக்க முடியும்.
ஆஹா.
எனக்கு தினந்தோறும்
ஆ
திரும்ப வரும்.
என்ன வேலை தெரியுமா ஐயா?
ஆஹா. ஓ.
அந்த சிவனுக்கு
ஆஹா.
அபிஷேக ஆராதனை செய்ய வேண்டும்.
சரிதான்.
பூஜை செய்ய வேலை.
அப்படி இருந்தாலும்
ஆ
ஆஹா.
உன்னுடைய உயிர் உனக்கு எங்கடா இருக்கு?
ஏன் ஏன் கேக்குற?
என்னுடைய உயிரை கேட்கிறமா?
எங்க உயிர் நிலை கேக்குறியா?
ஆ வா சட்டியில காட்டு, வா சட்டியில காட்டுறேன்.
என் சட்டிக்குள்ளதான் இருக்கு. எங்க உயிர் அவரவர் உயிர்.
அவர் அவர் உயிர்
ஆ உடல் உடல்ல இருக்கு.
எங்க இருக்கு தெரியுமா?
உன்னுடைய உடல் உடல் இருக்கு.
ஆமா.
ஆனா என்னுடைய உயிர் இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ
ஏன் உடல்ல வேணாம் ஐயா? என்னுடைய உயிர் இருக்கிறது, இரண்டு லிங்கம் இருக்கிறது.
ஆ ஓ ரெண்டு லிங்கம்.
என்ன லிங்கம் தெரியுமா?
என்ன?
ஆத்ம லிங்கம் ஒன்று, படிக்க லிங்கம் இரண்டு.
ஆ ஓ ஆத்மலிங்கம் படிக்கலிங்கம் படிக்கலிங்கம்
ஆத்மலிங்க
இந்தாங்க.
படிகலிங்கம்
அதுதான் இருக்குது இன்னும்.
ஓ இதானா?
ஐயா,
ஓ ஆமா, ஆத்மலிங்கம் படிக்கலிங்கம்.
இருக்கு பச்சா,
ஆத்மலிங்கம் படிக்கலிங்கம்.
ஆமா.
இந்த இந்த இரண்டு லிங்கமும்
ஆ ஆமா.
என்னுடன் இருக்க மாதிரி.
என்ன ஒரு ஆளு ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது.
ஆ தமிழ
எப்படி?
ஏங்க மகாராஜா,
ஓ
ஆட்ட முடியாத.
உங்களை யாரும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. நீங்களா மூத்திர விட்டு ஆட்டிக்கிட்டாதான்.
அதுக்காக நான் ஆள் போட்டு ஆட்ட முடியும்?
ஆ சைலண்ட்.
ஆ?
அம்பேர்.
ஏய், ஆத்மலிங்கம் படிக்கலிங்கத்துக்கு தினதோறும் அபிஷேக ஆராதனை செய்து மலரும் தளரும் கொண்டு வந்து
ஆ ஆ படிக்கிறதுக்கு. ஆஹா. செய்து. ஆஹா.
அதுல வைத்து
பூஜை சரிதான்.
பூஜை செய்வது வழக்கம். ஏய், எனக்கு திருமணமாகி
ஆஹா. ஆ.
ஐயா எனக்கு இரண்டு.
ஓ உனக்கு.
ஏய் தமிழ் என்னங்க ரெண்டு?
ஆ.
ஓ தமிழ் ஆ இருங்க.
ஏய்
ஏ தமிழ இங்க வா.
ஓ
ஆ ஆ சரி.
தமிழ அவர் வந்து ரெண்டுன்னு சொல்றாரு.
ஓ. ஆமா.
சத்தியமா நம்ம ரெண்டா வச்சுக்கிறோம்.
இல்லை, நமக்கு மூணு.
ஆ வந்து சொல்லு
நான் என்ன மூணு சொல்றேன், நீ என்ன ரெண்டு சொல்ற?
நீங்க என்ன சொன்னீங்க?
ரெண்டு இல்ல.
ஏய், எனக்கு திருமணமாகி
ஆ
ஆகி.
மகளாகப்பட்ட இரண்டு பெண் செல்வங்கள் இருக்கிறது.
ஆஹா. ஓ என்னங்க?
என்ன தெரியுமா? சாம்பலாவதி, சர்ப்பனாவதி.
சாம்பலாவதி.
நான் பேர் அந்த பேர் நான் சொல்றேன் தமிழ்.
யாராங்க?
ஆறாங்க
ஏ தமிழ, ஏ தமிழ் அருமையான பேர்ரா.
சாம்பலாவதி சத்மாவதி. ஓ. ஆமா.
சாம்பலா கொஞ்சம் சக்கரம்.
என்ன?
போதும் போ, போய் போடுறோம்.
ஏய்,
சாம்பலா வந்து சர்க்கராவதி.
சாம்பலாவதி சர்க்குணாவதி இவர் இரண்டு பிள்ளைகளையும் தினந்தோறும் அழைத்து பாடசாலையில் இருந்து தினந்தோறும் அழைத்து
ஆ சர்க்குலாவதி. ஆஹா ஆமாம், ரெண்டு பொண்ணா? ஆஹா
மகாராஜா, புள்ளி வயசுக்கு வந்துச்சா?
ஓ ஏன் நீ என்ன பண்ணலான்னு?
இல்லைங்க, நானும் சும்மா தாங்க கிடக்குறேன்.
ஆ நீ சும்மா இருந்து நீ என்ன புண்ணியம் ஒட்டிக்காரா? உன் உன் பிரிவு தான் வாங்கிட்டு போயிட்டு இல்லை, கம்மி தானே இருக்கணும் நீ.
ஏய், தினந்தோறும் என் மவளை அழைத்து அந்த லிங்கத்துக்கு மலரும் ஜலரும் கொண்டு வந்து
ஓ ஆ ஆ மலர்களம் ஆ வணக்கம்.
பூஜை செய்வது வழக்கம்.
மகாராஜா, அவ கேட்ட தப்பு இல்லைங்க.
ஓ
வயசு வந்தான்னு கேட்டானே, நாங்க வைக்கலான்னு பார்த்தோம்.
எங்க வைக்கலான்னு பாக்க,
இங்க வைக்கலாமா அங்க வைக்கலாமா?
எங்கடா வைக்க போறீங்க?
வரிசை
ஏங்க, மஞ்சள் தண்ணி சுத்தினா அங்க கொண்டாந்து வரிச்சு வைப்போம்.
வரிசை வைக்கிறது சொல்றேன்.
இல்ல கல்யாணம் செய்து கொடுத்தா அங்க வரிச்சு வைப்போம்.
ஆ அதுல வைக்கலாமா?
நீங்க ஏன் வைக்க மாட்டீங்க?
ஆ
ஏமாந்தா போய் வச்சுட்டீங்க நீங்க.
ஏய், அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்திலே
ஓ ஆ
தினத்தில்
இந்த ஆத்மார்த்த படிகலிங்கத்துக்கு
ஆ
ஆஹா வேண்டும்.
பூஜை செய்ய வேண்டும்.
வேண்டும்.
வெகு நேரமாகி விட்டது.
மகளா இருக்க முடியாது.
என் மகளா இருக்கும்படியான அழகுல.
ஆஹா ஆஹா ஓ என்னங்க
ஏய், அவ இப்ப என்ன படிக்கிறா தெரியுமா? ஏய், காலேஜ் பிஎட் படிக்கிறா அவ.
Year second training போயிட்டு முடிச்சுட்டு ஆளு.
second
பிஎட்
ஆ ஆமா
செகண்ட் இயர் படிக்கிறா. ஆட்டம் முடிச்சுட்டு முடிச்சுட்டு டெய்லி காலேஜுக்கு போற வேலை தான். நீ அந்த மாதிரியே ஒரு மூணு டிகிரி நீ முடிச்ச, நாலு டிகிரி முடிச்சுட்ட.
நாலு. ஆமா
பரவாயில்ல, நம்ம ஆளுங்க ஃபுல்லா டிகிரி ஆள் முடிச்சவங்க தான்.
அப்படி இருந்தாலும்
இருந்தாலும்
ரெண்டு பேர் வந்து பெருமை சொல்லுவா.
ஏய், அப்படி இருந்தாலும் ஏய், இன்றைய தினத்திலே என் மகளாகப்பட்டு சாமலாவதி சர்க்குணாவதி அழைக்க வேண்டும்.
ஆ இருந்தாலும் இன்னும் ஆஹா அழைக்க வேண்டும்.
என் மூத்த மகளாக
ஆ சாம்பலாவது.
ஆமாம்.
சாம்லாவதி அழைத்து வா.
ஆ
ஆஹா கேளுங்கள் சபையர்களே, அதாவது சாகரத்தை ஆண்டு வரக்கூடிய
மற்ற விளக்கு
சின்ன பொண்ண கூடிய
ஏய், ஏன் சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்குவா.
ஆ ஆமா ஆ
சின்ன பொண்ணுக்கிறா பாரு, அவ வாயாடி
ஐயோ வாயா, அது தெரியுங்க எனக்கு.
ஆமா
என்னானு.
உன் சின்ன பொண்ணு சரியான வாயாடி முண்டக்காவா?
ஏய்
ஏய்,
வாயாடி முண்டா.
அப்பதான் சொன்ன அவன் கூட பேரத்துக்கு போவாதீங்க.
ஏய், என் சின்ன பொண்ணாக வெளிவரக்கூடிய.
ஆ வெளிவரக்கூடிய ஆமா ஆஹா ஆ கேளுங்கள் சபையர்களே, சாகரத்தை ஆண்டு வரக்கூடிய சக்கராசூரன் மகளாக இருக்கும்படியான சாம்பலாவதி சர்க்குணாவதி அழைக்க சர்க்குணாவதி தற்பார் வருகிறது.
அவன் எங்கன்னா தொட்டியா சுத்தி சுத்தி கிடப்பான். அவளை கூட்டிட்டு டக்குன்னு வா.
அன்னவரால் மற்ற விஷயம் தெரிந்து கொள்ளலாம்.